கல்ல எடுத்து விட்டுவிட்டு ஓடி போயிடா குப்பைக்குழி.
ஏடா டேய், மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
தூரமா நின்னு பேசு. இல்ல இல்ல சாட்டையில் அடி போடுறேன்.
ஏண்டா
சரிங்க அண்ணே.
மதிப்பு மரியாதையா கூப்பிடணும்.
ஓ மரியாதை வச்சு கூப்பிடணும்.
இல்லைன்னா அடிப்பண்டா பிடிக்காது.
ஓ இப்படி எல்லாம் வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது. ஆ விடுங்கடா, அது ஒரு பக்கம் போகட்டும். ஏன்டா தொந்தரவு புடிச்சி இங்க வாரி விட்டுற போகுதுடா, கம்முன்னு தான் இருங்கடா. ஆ வாய் வாயா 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 வணக்கம்.
மதிப்பு யார பாத்துறா?
என்னடா ஆச்சு? வாயாடா டே வாயாடா டே. எப்படியா அப்படியா? ஏய் இங்க என்ன பொருள் கட்சியா காட்டுறாங்க? மேல போட்டான்டா. டேய் கம்முனடா டேய், குழம்பு கேட்டு மூக்கா கம்முனடா.
ஏய் ஏடா டேய், இப்பேற்பட்ட கூட்டத்துல, இவ்வளவு பெரிய கூட்டத்துல
ஆ ஆ ஆ வலிக்குதுடா கண்டா பையனா.
டேய்
என் வாய பார்த்து,
டேய் டேய் வாய வாய பாருங்கடா. வாய பார்த்து இந்த இந்த வாய பார்த்து சொல்றா.
இந்த வாய பார்த்து கூடாதடா.
சுறுசுறுப்பாரு சுறுசுறுப்பாரு கொன்னு போடுவேன்.
வாயா வாயான்னு கூப்பிடுறியா?
வாயா வாயான்னு கூப்பிடுறீ.
ஆட்டு வாயா,
ஐயோ ஆட்டு வாயா,
இல்ல மாட்டு வாயா?
ஐயோ மாட்டு வாயா, டேய் இங்க வர்ற எரும வாயா,
எருமை வாயா,
பன்னி வாயா,
பன்னி வாயா, ஆ உங்க அம்மா குண்ட வாயா.
மண்டை வாயா.
ஏய்
தொண்டவாய் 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 தொண்டை தொண்டவாய். ஆ அண்ணா இல்லடா அப்படிதான் பேசுவோம். டேய் வாயா வாயான்னு கூப்பிட்டாலும் பிடிக்காது.
பிடிக்காது.
ஓ கொஞ்சம் வயசுல பெரியவங்களா இருக்குது.
ஆமா, யார பார்த்து?
எங்க அண்ணா வணக்கம். அண்ணா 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 வணக்கம். அண்ணடா அண்ணன்டா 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 அண்ணன்டா.
ஏய்
மறுபடியும் அடி. அவனுக்கு அடிக்க தெரியல. கொண்டா சாட்டிய மரம் வெட்டணும்னு அடிக்க கூடாது.
ஆ எப்படின்னா?
வா சாட்டி இப்படி எடுத்துக்கணும்.
ஆ ஆ
சாட்டி இப்படி எடுத்துக்கிட்டு குப்பைக்குழி வர சொல்லுங்க. குப்பைக்குழி அண்ணா வாங்க. வாடா கொலாய முடிக்கிட்டு சாட்டி இப்படி எடுத்துக்கணும்.
எடுத்துக்கணும்.
என்ன அப்பப்ப மரம் வெட்டணும்னு இப்படி இப்படி அடிச்சிட்டு இருக்கிற? அப்படி அடிக்கக்கூடாது. சாட்டி இப்படி எடுத்துக்கணும். சாட்டி இப்படி எடுத்துக்கிட்டு ஆக்கால் மேலேயே ஆறு பையனா ஒண்ணு. ஏய் நல்லா இருக்கா?
ஏய் காலை உடைக்கிறோம்.
வணக்கம் அண்ணே.
என்னடா ஆடணும்?
அண்ணே வணக்கம்.
நம்மளும் தானே போயிட்டு இருந்தேன்.
அண்ணா ஆமாங்கண்ணே. ஐயோ சாமி.
இப்படி இப்படி அடிச்சா போதுமா?
ஏ அப்பா, ஏ எந்த கடையில அரிசி வாங்கி திங்கிறீங்க? பாரு குழாய் மட்டுமே ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு போக மாட்டேங்குது.
ஏடா டேய், அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறிய?
ஏய் அண்ணா அண்ணான்னு கூப்பிடுறியே.
முன்னாடி பிறந்தனா இல்ல எங்க சித்தப்பா மட்டும் பையனா இல்ல பெரியப்பா மட்டும் பையனா?
இல்ல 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 இல்ல. ஓ சித்தப்பா முட்டை பையனா? பெரியப்பா முட்டை முட்டை பையனா? முட்டை பையனா?
ஏய்
உன் பங்கு மங்காளியா, பங்குலதான் சொத்து எடுக்க வந்தனா?
ஆ பங்கு மங்காளியா? அங்க சுத்தி இருக்க வந்தேன்னு அவன் பேசுறது வர எப்படி பேசுறான்னு. ஓ இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
புளிக்காது.
வாங்க தம்பி வணக்கம்.
யார பார்த்தா தம்பி தம்பி ஏண்டா டேய்?
யார பார்த்து?
தம்பி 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 வலிக்கு தம்பி தம்பி வலிக்கு தம்பி கல்லெடுத்துட்டு தம்பி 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 இரு தம்பி. ஏய் நோ ஆண்டி நீங்க போங்க. ஓ தம்பின்னு கூப்பிட்டேன்.
ஏடா டேய்,
என்ன பார்த்து தம்பி தம்பி என்ன கூப்பிடுறீங்க?
ஆ எங்க கொலா இல்லையா?
உனக்கு பின்னாடி பிறந்தவனா? உனக்கு காண பிறந்தவனா?
ஓ காண பிறந்தவனா?
இல்ல உங்க சின்னாய் மகனா?
என்னது செல்ல நாயா?
ஹேய், உங்க சின்னாய் மகனா இல்ல பெரிய நாய் மகனா?
சின்னாய் மகனா? என்னது பெரிய நாயா?
ஏ பெரியாய் மகனா?
என்னடா பல்லு எந்த செங்கல் சொல்லிடுறா விட்ட, என்னடா கலர் இது கருமாந்திரால மாடிடா.
இவன் கைய மேல தூக்கிட்டாலே
ஓஹோ இப்படி வச்சு இப்படி வச்சு கூப்பிட்டா அடிப்ப அடிப்ப மாடாவா?
இப்படி எல்லாம் கூப்பிட்டா பிடிக்காது, அடிப்போம்டா. ஆமா,
ஓஹோ
அடிப்பண்டா
ஏன்னா ரெண்டு பேர் இருக்கிறோம்,
சரி, இப்படி வச்சு கூப்பிட்டா உங்களுக்கு பிடிக்காது.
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 வாங்க எங்க மாமா வணக்கம்.
யார பாத்திரா மாமா
யாரா பாத்திரா
மாமாடா டே மாமாடா நோண்டி டே மாமாடா நோண்டி.
மாமாங்கிற ஏன்டா டேய்?
எனக்கு மாமானா பிடிக்காதுடா. இங்க வாடா.
ஓ மாமான்னு கூப்பிட்டாலும் ம்
டேய் எனக்கு தமிழ்லயே பிடிக்காத வார்த்தை this is your மாமா.
ஆ ஓ மாமான்னு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது. ம் ஓ
ஏய், ஏடா மாமானு கூப்பிடுறியா?
ஆ யார் நீயே?
உங்க அக்கால கட்டி இருக்கிறனா?
எங்க அக்கா கிட்ட போற?
ஆமா. ஆ, இல்ல உங்க அத்தையை கட்டி இருக்கிறனா?
எங்க அக்கா உன்னை கொன்னே விடுவா. ஐயா அவன் பாரு எத்திச்சோடு எங்க அத்தை கிட்ட போறானா. எங்க அத்தை பாவாடை கொள்ள போந்து ஆவி பிடிச்சானா மூச்சு முட்டி மூச்சு பிடிச்சி செத்து போயிருவடா.
இல்ல உன் தங்கச்சி தான் கட்டிருக்கிறேனா?
இல்ல நானே உன்னை கொண்டு போடுவேன்.
அப்புறம் எதை வச்சுடா மாமானு கூப்பிடுற?
யார பார்த்து மாமாங்கிற?
ஓ மாமான்னு கூப்பிட்டா
பிடிக்காது.
பிடிக்காது,
இந்த சட்டை நல்லா இருக்குது, என்ன கழட்டி கொடுறான்.
மாணி வச்சு
இப்படி வச்சு கூப்பிட்டா உனக்கு பிடிக்காது.
பிடிக்காதுடா.
ஆஹா எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிப்பேன்.
அடிப்பேன்.
டேய் நண்பா சொட்ட இருக்கா?
ஓய்
வணங்க. வாடா.
ஏப்பா,
எதை வச்சு கூப்பிட்டாலும் அடிக்கிறான்.
ஆ, இது என்ன வருஷம்?
இவனை எதை வச்சு கூப்பிட்டா அடிக்க மாட்டான். என்னது நல்லா சவுண்டா பேசுறா.
இது என்ன வருஷம்?
ஏய்,
இது ஏய் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி முப்பத்தி பதிமூணு. ஆ ஏ உங்க மாமா மாணிக்க நாட்டமா இருக்கிறா. ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ஓ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
இது கம்ப்யூட்டர் காலம்.
ஓ எல்லாம் நாகரிகமான காலம்.
ஆ, அதனால மதிப்புக்கு மதிய மதிப்பு மரியாதையை கூப்பிடு, மதிப்பு மரியாதையை கூப்பிடு, அடிக்க மாட்டான்.
சரி அம்மா மதிக்கு கட்சியக்க. சரி நிச்சயமானுமா?
சத்தியமாக, நிச்சயமாக, சத்தியமாக.
சத்தியமாக நிச்சயமாக. சரி போ, நான் கூப்பிட்டுக்கிறேன் போ.
உறுதியாக.
வாடா டேய். டேய் அண்ணானு கூப்பிட்டா பிடிக்காது, மாமானு கூப்பிட்டாலும் பிடிக்காது. டேய் வாடா குதிரை குதி வாயா.
ஆ, அப்படி
டேய் அருமையா இருக்குதுடா சண்டாளா.
வேற லெவல். பேர் நல்லா இருக்குது.
டேய் தம்பி ஏண்டா அண்ணா அண்ணா மாமா அண்ணா சித்தப்பா அண்ணா பெரியப்பா அண்ணா எல்லாத்துக்கும் அடிக்கிற, எல்லாம் கெட்ட வார்த்தையில கூப்பிட்டா கை கொடுக்குற.
ஏப்பா? ஆ, ஆமா தம்பி.
ஆ இங்க வந்து நில்றா. ம் அதான் குப்பைக்குழி.
வாயா. ஹேய் அண்ணா, அண்ணன் தம்பிம்ப சொத்துல பங்கு கேட்டு வருவ, மாமே மச்சாம்ப வீட்டுல பொண்ணு இருக்குதான்னு கேப்ப.
ம் ஆ ஆ சரி. ஆ ஆ என்னடா ஒண்ணுக்கு போயிட்டு வரனாட்ட தியேட்டர்ல இருந்து எந்திரிச்சு போறவனால போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிற.
இப்படி எல்லாம் கூப்பிட்டு இப்படி எல்லாம் கூப்பிட்டீங்கன்னா வந்த வழியில ஒரு டீயோ தண்ணியை வாங்கி கொடுத்து வந்த வழியில அனுப்பிச்சு விட்டுறலாமா?
ஆ இதுதான் ஊரின் வழக்கம்.
எங்க ஊரின் வழக்கம்.
தம்பி ஒட்ட ஒட்ட சொல்லி கூப்பிட்டேன்.
ஏ ஒட்டுறதுக்கெல்லாம் நீங்களா ஏகப்பட்ட பேர் வந்திருக்கிறோம்.
நீ நாலு பேர் வந்திருக்கிறோம்பா.
அதான் எத்த எவன் எவன் வந்தீங்களோ அவன் வரல நீ ஒட்ட எல்லாத்துக்கும் கொடுக்குறேன்.
சரி வா.
ஓ எங்க அவன் புலன் விசாரணை? வாடா தம்பி, வரலையா? எங்க தங்கராஜு? அவன் போயிடுவான். சரி உட்காருங்க நீங்க. அந்த சாட்டையை கூடியதுக்கு தூக்கு போட்டு தொங்குறதுக்கு அது
உட்காரலாமா? சரி வச்சுக்கோ.
சீனிவாச பெருமாள் இல்ல பொட்டி தேவையில்ல. வாடி
வாடி
வாங்க.
வாடான்னு கூப்பிடுறா. என்ன பண்ணும்?
அப்படியே உட்காருங்க, உட்காருங்க. நான் தெளிவு ஊத்துறேன்.
ஏய் தள்ளி உட்காரு, நானும் தான் உட்காரு.
டேய் சோ சோரா போடுறாங்க, சோரா போடுறாங்க, சோரா போடுறாங்க. டேய் அடிச்சுன்னு வையே, ஏகப்பட்ட பிரச்சனை வச்சிருக்கிறேன்.
நீ தான் உட்காருன. எதுக்கு வாடகை
கோவண்டா.
வாடகை குடுண்ணா, வாடகை கொடு.
போடுறதுக்கா?
டேய் ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குதுடா. எந்திரிக்கையா. ஒட்டுற ஒட்ட சொன்னா இப்போ சோத்துக்கு வந்து உட்காந்துட்டு
இடம் உட்காருன்னா உட்கார சொல்ற, எந்திரி.
இவனுக்கு தெரியும், இவனை ஃபாலோ பண்ணுங்களாம். உட்காரான், ஒட்டுறான்.
உட்காந்துக்கிட்டா இவனை ஃபாலோ பண்ணாலும் குப்பை குப்பத்தடியில போடணும்.
டேய் டேய் எந்திரி எந்திரி.
ஏன் இதான் ஃபாலோ பண்றதா?
ஏடா என்ன பீ பேடுறதுக்கு வந்த? ஏடா பீ பேடுறோம், பீ பேடுறதுக்கு உட்காந்துருக்கிற?
ஐயோ, இதை ஃபாலோ பண்ணுமா?
ஓ டேய் வாடா.
வரண்டா. என்னதான் பண்ணும்?
உட்காரா. நீ ஏடா வயசுக்கு வந்த பிள்ளையாடா நின்னுட்டே இருக்கிற மூலையில?
ஆ உட்காருண்ணா, உட்காந்துட்டுண்ணா.
நில்லு, உட்காரு, உட்காரா,
ஆ உட்காந்துட்டுண்ணா.
உட்காருங்க மாமா சொல்லு.
உட்காருங்க மாமா.
உட்காந்துக்கிட்டுனா.
இவன் பாரு, இவன் தான் பீ பேடுற நடமா உட்காரான். வச்சுக்கிட்டீங்களா? கை ரெண்டு வாங்கிட்டு வச்சுக்கோங்க. டேய் வாங்கிட்டு வைடா. அவன் பாரு தெரியல.
ஆ வச்சுட்டுண்ணா.
இப்படியா?
என்கிட்ட என்ன வைக்கிறீங்க? கண்ணை ரெண்டையும் மூடுங்க.
ஆ மூடிட்டுண்ணா.
அப்படி மூடுட கண்டாட்டு பசங்களா. ஏய்
கண்ணா கண்ணா மூச்சி, காதா காதா மூச்சி, கண்ணா கண்ணா மூச்சி.
எதுக்குண்ணா மூடணும்?
ஓ அடிச்சு கொண்டே விடுவாமா. கண்ணை மட்டும் மூடியா. உன் கண்.